வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு ஞான பரமேஸ்வரர் திருக்கோவில் திருமெய்ஞானம். மூலவர் ஞான பரமேஸ்வரர், பலாசவனநாதர், தாயார் ஞானாம்பிகை பெரிய நாயகி. தலவிருச்சம் பலாசு வில்வம், தீர்த்தம் ஞான தீர்த்தம், சந்திர தீர்த்தம். புராண பெயர் திருமயானம், திருநாலூர் மயானம், நாத்தூர். ஊர் திருமெய்ஞானம், மாவட்டம் தஞ்சாவூர். தேவாரம் பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது தேவாரத் தலமாகும். தேவாரம் பாடல் பெற்ற தலங்களில் நான்கு தலங்கள் மயானம் என்று அழைக்கப்படுகின்றன. நாலூர் மயானம், திருக்கடவூர் மயானம், காளி மயானம், கச்சி மயானம். இவற்றில் முதல் மூன்று பாடல் பெற்ற தலங்கள். நான்காவது கச்சி மயானம் ஒரு தேவார வைப்புத் தலமாகும். கும்பகோணம் திருச்சேறை குடவாசல் வழித்தடத்தில் திருச்சேறை என்ற பாடல் பெற்ற தலத்தை அடுத்து வருவது நாலூர் என்ற ஊர். இது ஒரு தேவார வைப்புத் தலம். இறைவன் பெயர் பலாசவனேஸ்வரர். நாலூர் என்ற இந்த ஊரை கடந்து அத்திக்கடை பாலத்திற்கு முன்னால் இடதுபுறம் பிரியும் சாலையில் சிறிது தூரம் சென்றால் நாலூர் மயானம் என்ற இத்தலம் இருக்கிறது. இக்காலத்தில் இவ்விடம் திருமெய்ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த திருமெய்ஞானம் கிராமத்தில் அமைந்துள்ள ஞான பரமேஸ்வரர் திருக்கோவிலே திருநாலூர் மயானம் என்று திருஞான சம்பந்தர் பதிகம் பெற்ற பாடல் பெற்ற தலம். நான்கு வேதங்களாலும் வழிபடப்பட்ட இத்தலம் சோழர் காலத்தில் சதுர்வேதி மங்கலம் என்று வழங்கியது. சோழர் காலத்து கட்டிடக் கலைப்பாணியில் அமைந்த இக்கோவில் கிழக்கு நோக்கி ஒரு முகப்பு வாயிலுடன் அமைந்துள்ளது. முகப்பு வாயிலுக்கு வெளியே நந்தி மண்டபமும் பலிப்பீடமும் உள்ளன. கோவிலுக்கு வெளியே ஞான தீர்த்தம் உள்ளது. வாயில் வழி உள் நுழைந்தால் வெளிப்பிரகாரம் உள்ளது. பிரகாரம் சுற்றி வரும்போது மேற்கு சுற்றில் அமிர்தகடேஸ்வரர், சட்டநாதர், ஏகாம்பரேஸ்வரர், ஸ்ரீவிழி அழகர் ஆகிய சிவலிங்க திருமேனிகள் வரிசையாக உள்ளன. அதையடுத்து நாகராஜா, சண்டிகேஸ்வரர், புதிய தட்சணாமூர்த்தி, ஆத்மலிங்கம் ஆகியவற்றை காணலாம். வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானின் சன்னதியும் இப்பிரகாரத்தில் உள்ளது.
வடக்கு பிரகாரத்தில் கோஷ்டத்தில் விஷ்ணு துர்க்கையை காணலாம். நவக்கிரக சன்னதியும் வெளிப்பிரகாரத்தில் உள்ளது. பிரகார சுற்று முடிந்து கருவறை மண்டப வாயில் வழி உள்ளே நுழைந்தால் மூலவர் கருவறையில் கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ளார். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். ஆபஸ்தம்ப முனிவர் நான்கு வேதங்களிலும் வழிபட்ட சிறப்பை பெற்ற தலம். இறைவன் கருவறை விமானம் உருண்டை வடிவம் உள்ளது. அம்பாள் தெற்கு நோக்கி தரிசனம் தருகிறாள். திருஞான சம்பந்தர் இத்தலத்து இறைவன் மேல் பாடியருளியுள்ள இப்பதிகம் இரண்டாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. இந்த ஊரை சேர்ந்தவர்கள் அடிக்கடி இத்தல இறைவனின் திருமேனி மேல் பாம்பு ஊர்வதாக கூறி அதற்கு ஞான சம்பந்தரின் பதிகத்தின் முதல் பாடலில் வரும் பாலூரும் மலைப்பாம்பும் பனிமதியும் மத்தமும் மேலூரும் செஞ்சடையான் எனும் இவ்வூர் தேவாரப் பகுதியை காட்டுவர். தினமும் மூன்று கால பூஜை நடைபெறுகிறது. புரட்டாசி, மாசி, மார்கழி மாதங்களில் உற்சவம் நடைபெறுகிறது. இங்கு மூலவர் கஜபிரஷ்ட விமானத்தின் கீழ் அருள்பாலிக்கிறார். இது ஒரு மாடக் கோவிலாகும். திருமணத்தடை நீங்க, கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கவும் இத்தல இறைவனை பிரார்த்தனை செய்கிறார்கள். சோழர் காலத்து ஏகதல கற்றளியாக்கிய இக்கோவில் மிகவும் கலையழகுடையது. சோழர் கால கலைப்பணியை சேர்த்தது. முதல் ஆதித்தன் காலத்து திருப்பணியை பெற்றது. கருவறை சதுரமானது. சோழர் காலத்தில் சதுர்வேதி மங்கலமாக இந்த ஊர் தமிழில் நால்வேதியூர் என்று வழங்கத் தொடங்கி நாலூர் என்று மருவி இருக்கலாம். வேதங்களில் சிறப்புற்று விளங்க இத்தலம் வந்து பூஜித்தால் சிறந்து விளங்கலாம். தகனம் செய்யும் இடங்களுக்கு சிவன் தனது கணங்களுடன் அத்தகைய இடங்களில் வசிக்கிறார் என்ற நம்பிக்கையுடன் இது பிரம்மாவின் ஐந்தாவது தலையை சிவனால் துண்டிக்கப்பட்ட இடங்களை குறிக்க பயன்படுகிறது. அடிப்படையாக ஆன்மீக அர்த்தம் என்னவென்றால் சிவனை வணங்குவதன் மூலம் ஒருவர் தங்கள் அகங்காரத்தை விட்டுவிட முடியும். இது நான்கு வேதங்களின் மூலம் அவர்களுக்கு பிரம்மத்தின் ஆன்மீக உணர்வை தருகிறது. இந்த அறிவே உண்மையான அறிவு அல்லது தமிழில் மெய்ஞானம். எனவே இந்த மயான கோயில்கள் ஆன்மீக வளர்ச்சி உச்சம். எனவே அவை மிக முக்கியமான கோயில்களாக கருதப்படுகிறது.
ஒரு முறை ஒரு பிராமணர் தனது தந்தைக்கு சிரார்த்த சடங்குகளை செய்ய விரும்பினார். ஆனால் சடங்குகளை நடத்துவதற்கு எந்த பிராமணர்களும் கிடைக்கவில்லை. அதனால் அவர் சிவனிடம் பிரார்த்தனை செய்தார். திடீரென்று ஒரு பிராமணர் தோன்றி சடங்குகளை நடத்த உதவினார். இதற்கு பிறகு அவருக்கு உணவு வழங்கப்பட்டது. மாநாடு மற்றும் வழக்கப்படி கர்த்தா பிராமணனிடம் திருப்தியாக இருக்கிறாரா என்று கேட்டார். பிராமணர் இல்லை என்று பதிலளித்தார். இதனால் கோபமடைந்த அந்த மனிதன் பிராமணன் மீது தண்ணீரை வீசினான். ஆனால் பிந்தையவர் தனது கையை உயர்த்தியதன் மூலம் அதை தடுக்க முடிந்தது. சமஸ்கிருதத்தில் அப நீர் மற்றும் ஸ்தம்ப நிறுத்தம், இது அபஸ்தம்பா என்று பெயர் பெற்றது. இது ஒன்பதாம் ஆண்டின் பிற்பகுதியில் அல்லது பத்தாம் ஆண்டின் முற்பகுதியில் இருந்து முதலாம் ஆதித்த சோழன் காலத்தில் இருந்து கோவில் உள்ள கல்வெட்டுகளின்படி சோழர் கால கோவிலாகும். அருள்மிகு ஞானபரமேஸ்வரர் திருக்கோவில், நாலூர் மயானம், திருமெய்ஞானம், திருச்சேறை அஞ்சல், கும்பகோணம் வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். கும்பகோணம் குடவாசல் சாலை வழியில் திருச்சேறை என்ற பாடல் பெற்ற தலத்தை அடுத்து வருவது நாலூர் என்ற ஊர். இவ்வூர் ஒரு தேவார வைப்பு தலமாகும். நாலூர் தாண்டி குடவாசல் செல்லும் வழியில் உள்ள அத்திக்கடை பாலத்திற்கு முன்னால் இடதுபுறம் பிரியும் சாலையில் சிறிது தூரம் சென்றால் நாலூர் மயானம் என்ற இத்தலம் இருக்கிறது. இத்தலத்தில் இவ்விடம் திருமெய்ஞானம் என்று அழைக்கப்படுகிறது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.